தென்காசி sathya sai seva samithi ஆண்டு விழாவில் rathorchavam நடைபெற்றது. தென்காசியில் ஜெகன்நாத் திருமண மண்டபம் அருகில் கடந்த நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாக பகவான் ஸ்ரீ sathya sai seva samithi இயங்கி வருகிறது. இந்த சமிதியின் நாற்பத்தி ஆறாவது ஆண்டு நிறைவு விழா நடைபெற்றது. அதிகாலை ஐந்து மணிக்கு ஓம்காரம், சுப்ரபாதம் மற்றும் நகர சங்கீர்த்தனம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சகஸ்ரநாம அர்ச்சனை மற்றும் சொற்பொழிவு நடைபெற்றது. மாலை ஆறு மணிக்கு ரத உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. சத்யசாயியின் அருள் பெற்ற குழந்தைகள், பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். இந்த சப்பர வீதி உலா railway feeder road, L R S Palayam, Koolakadai பஜார் வழியாக சமிதியை வந்தடைந்தது.
जय बोलो भगवान श्री सत्य साई बाबा जी की।
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.